Go ahead, pray.
Don தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கங்கள். இணைந்து கொண்டிருக்கின்றோம் இது பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெரியும், வார வாரம் நம் நாட்டு கலைஞர்களையும் நம்மவர் சார்ந்த படைப்புகளையும் இந்த நிகழ்ச்சியினூடாக வெளிப்படுத்துவது வழமை. அந்த வகையிலும் கூட இன்றைய நிகழ்ச்சியிலும் கூட சென்ற வாரத்தினுடைய குழுவினர் தான் இணைந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே ஓசிபிபி என்னும் திரைப்படத்தினுடைய, குறிப்பாக இந்த திரைப்படமானது குறுந்திரைப்படமாக வந்து அண்மை காலங்களில் வெளியிடப்பட்டு நிறைய வரவேற்பை வந்து பெற்றுக் கொண்டிருக்கின்றது உங்களுக்கு தெரியும். சென்ற வாரமும் இதை பற்றினதான பல விடயங்களை நாங்கள் கதைத்திருந்தோம். இன்றும் கூட அந்த குழுவினர்கள் தான் இணைந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த குறுந்திரைப்படத்தினுடைய இசையமைப்பாளர் திஸ்மி மற்றும் அந்த குறுந்திரைப்படத்தினுடைய நடிகராகவும் புரொடக்ஷன் மேனேஜராகவும் பணியாற்றிய காருண்யன் அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். அவர்களின் நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்க?
ஓகே, அந்த படத்தின் வெற்றி விழாவோட அந்த ஒரு வாய்ப்போடையே நீங்க இருக்கிறத எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அதை அதற்கெல்லாம் முன்னாடி உங்களை பற்றினதாக ஒரு சிறிய ஒரு அறிமுகம், குறிப்பாக வந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்ன விடயங்களூடாக வந்து உங்களை வெளிப்படுத்திட்டு இருக்கீங்க. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில மூலம் உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை முதல் முதல்ல பார்க்கக்கூடியவங்களுக்கு உங்களை பற்றின ஒரு சின்ன ஒரு அறிமுகத்தை கொடுத்துடலாமா?
சரி.
நாங்கள் படிச்சோம்னா இருக்கிறோம்.
ம்.
அதே நேரத்தில் இதை படத்துலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நாங்கள் கூட்டில் எல்லாருமே ஒரு டீம் மாதிரி கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிற டீம், ஒரு அதாவது முஸ்பாத்தி அண்ட் ஒரு சேனல் மாதிரி அதை வச்சு கொண்டு ஒரு நட ஒரு செய்து கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் இப்போ இதோட மூன்றாவது ஷார்ட் ஃபிலிம் ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். ஓசிபிபி மூன்றாவது ஷார்ட் ஃபிலிம் இவர் செய்து கொண்டிருக்க இப்படி போய்கொண்டிருக்க கிடையாது.
எதிர்காலத்தில் அது ஒரு பெரிய ஒரு திரைப்படமாக வந்து முடியும். அதுக்காக ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஒரு பாதையை அமைச்சு கொண்டிருக்கிறோம். இப்பயே நாங்கள் எங்களை நாங்கள் வந்து தயாராகி கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நாங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு வெளியீடு நாங்கள் தர்றோமாண்டு நாங்களே எங்களை சோ ஒவ்வொரு ஒரு ஷார்ட் ஃபிலிம் மூலமாக ஜட்ஜ் பண்ணி ஜட்ஜ் பண்ணி ஃபைனலாக அது ஒரு திரைப்படமாக வந்து முடியும் ரெண்டு தான் இப்படி நாங்கள் தொடங்கினோம். ஒரே குழுவாக நாங்கள் இருந்து இணைஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்களோட குழுவில் மியூசிக் டைரக்டர் இருக்கிறார், டிரெக்டர் இருக்கிறார், ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கிறார், எல்லாமே எங்களுக்குள்ளேயே இருக்குது. ஸோ நாங்கள் யாரு டைமே வெளியில் போகிறது இல்லை, எல்லாமே நாங்கள் எங்களுக்குள்ளேயே செய்யணும்.
சரி, அப்படி ப்ரொடியூசரும் உங்களோடய இருக்காரு.
ப்ரொடியூசர் மட்டும் நாங்கள் வெளியில் போயிட்டோம்.
சரி, ஓகே. நீங்க முஸ்பாத்தி டீம் அப்படின்றபடியா ஸோ கொஞ்சம் ஃபன்னா போகலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் அது ரத்தத்துல ஊறின ஒரு விடயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரி, அதை தாண்டி இந்த ஒரு கேங் ஒரு ஃபார்ம் ஆகிறதுக்கு எப்போ நீங்கள் அதை ஆரம்பிச்சீங்க? இந்த மாதிரி நான் ஒரு சேனல் கிரியேட் பண்ணணும், ஸோ குறிப்பாக இந்த முஸ்பாத்தி அப்படின்ற ஒரு பிராண்டோட இந்த விடயங்களை வந்து மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி எப்போ நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணீங்க?
இது வந்து நாங்கள் இப்போ நான் ஒரு இடத்துல வந்து படிக்க போன இடத்துல நாங்கள் வேறு ஒரு டிபார்ட்மெண்ட் ஆக. ஸோ இப்போ எனக்கு தெரியாது, அரவிந்தன் டிரெக்டர் வந்து அவருக்கு ஒரு டிரெக்டர் என்ற ஒரு இது இருக்குன்னு தெரியாது, நாலேஜ் இருக்குன்னு. இப்போ நான் மியூசிக் செய்கிறேன் அவருக்கும் தெரியாது. சில சில விஷயங்களால் ஆ இவன் மியூசிக் செய்வான், இவர் ட்ரெக் பண்ணுவார் ரெண்டு ஒவ்வொரு ஒரு விஷயத்தில் நாங்கள் கொம்பைன் ஆகி ஈவன் நாங்கள் அங்கேயும் ப்ரோக்ராம் செஞ்சு நல்ல ஒரு இது பெற்றுறாங்க.
ஸோ இப்போ நாங்கள் அதில் பிறகு நாங்கள் இதில் வெளியில் வந்து நாங்கள் எங்களால் வந்து ஒரு குறும்பட திரைப்படம் குறும்பட திரைப்படத்தை உருவாக்க முடியுமென்று பிகின் பண்ணாங்க. கடைசியாக அது நெக்ஸ்ட் இயர் வந்து ஒரு பெரிய ஒரு ஃபில்மாக வந்து முடியுமென்று நாங்கள் நம்புகிறோம். இப்போ இவர் வந்து வேறு டிபார்ட்மெண்ட், நாங்கள் வேறு டிபார்ட்மெண்ட். ஒவ்வொரு ஒரு கிரியேட்டிவிட்டியை நாங்கள் ஃபைண்ட் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணி நாங்கள் எல்லாம் ஒரு கொம்பைனாக மாதிரி ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறோம். அப்படித்தான் திரைப்படம்.
கண்டிப்பா வாழ்த்துக்கள். அடுத்தது ஒரு பெரியதொரு திரைப்படத்துக்கும் இங்க நமக்கு வந்து நேர்காணல் தரணும் அப்படின்னு சொல்லி நாங்களுமே விஷ் பண்றோம். ஸோ கூடிய சீக்கிரம் அது நிறைவேறும். குறிப்பாக வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸா இருக்கு அப்படின்னு சொல்லி நானுமே நினைக்கிறேன்.
ம் ம்
சரி, இந்த ஓசிபிபி இதனுடைய ரகசியத்தை இப்போ சொல்லலாமா? இப்போ படம் ரிலீஸ் ஆயிடுச்சு தானே. ஸோ இவ்வளோ நாளும் நீங்க பொத்தி பொத்தி இப்போ அதை வந்து வச்சிருந்தீங்க.
ம்
ஸோ இப்போ சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்னு சொல்லுங்க.
அவங்க படம் பார்க்கறது என்னன்னா, முதல் தொடக்கத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா சீரியஸா தான் போய் கொண்டிருக்கோம். ஒரு சின்ன ஒரு பாயிண்டோட டக்குன்றது காமெடியா மாற்றி விட்டுருவோம். அது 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 மட்டும்தான் அந்த இப்ப டைட்டில் நாங்கள் மொத்தம் சொல்லாமட்டதுக்கு காரணமே அந்த டைட்டில் சொன்னாலே உங்களுக்கு விளங்கிடும், அது ஒரு காமெடி படம் தானே.
ஓகே
அதுக்காகத்தான் அது நார்மலா வச்சுக்கொண்டு கடைசியில ட்விஸ்டர் போட்டு விடுவோம்.
ஈவன் அது எங்களுக்கே தெரியாது. நாங்கள் அந்த படத்துல என் வரையும் தெரியாது. ஃபுல் படம் நான் மியூசிக் செய்ய ஃபுல் படமும் நான் பார்த்த அப்புறம் தான் இதுதான் இதன் அர்த்தமானு தெரியும்.
ஆ
அது வரையும் டைரக்டர் கூட நான் சொல்லல, கதை சொல்லி
ஓகே, அந்த ட்விஸ்ட் அவங்க ரிலீஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பக்காவா பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டைட்டிலை வச்சு, அதாவது டைட்டிலை கூட லெந்தா விட்டு அது வெளியில விளங்கிரும் அப்படின்றதுக்காக அதை கூட சொருக்கி ஷார்ட் ஃபார்மா கொடுத்துருக்காங்க.
அது கரெக்ட் ஓ
நாங்கள் அந்த எங்க யூடியூப் சேனல்லையும் அந்த டீசர் மாதிரி போடுனாங்க. அதை போட்டோன்னே கீழே ஓசிபிக்கு என்ன விரிவாக்கம் அதுக்காக கேட்டது. நாங்கள் அது வரைக்கும் ஒன்றும் ரிலீஸ் பண்ணல, படத்தை
சொல்லு.
சரி, இப்ப சொல்லலாமா?
பாருங்க உலகம்.
நம்ம நேயர்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க.
அது சிம்பிளா சொல்லணும்னா ஒருக்கா செக் பண்ணி பாருங்க, அதுக்கு தான்.
ஓகே,
ஆனா அது என்னதுன்னா அவருடைய வெட்டிங் கொண்டு செய்ய செய்யற பிளான் உண்டு. அதுக்கு முதல்ல ஒரு இன்சிடென்ட் நடக்கும் அவருக்கு. கிரிக்கெட் விளையாடிக்க பந்து பட்டு
சரி சரி, ஸ்டோரி இல்லாம நமக்கு டைட்டில் விரிவாக்கத்தோடயே விடுவோம். ஸோ அவங்க போயிட்டு பார்க்கட்டும். ஏன்னா நேயர்களே நீங்களுமே
ம்
நேரம் பாருங்க.
இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் சொன்னது மாதிரி ஓசிபிபி அப்படின்னு சொல்லி அவங்களோட சேனல்ல இருக்கு. ஸோ கண்டிப்பாக போய் பார்த்து கொள்ள முடியும். சரி, இந்த படத்தை பற்றி கதைப்போம். ஸோ இந்த ஷூட்டிங் எவ்வளோ நாள் போச்சுது அண்ட் வந்து இதில் என்ன பண்ண என்னென்ன மாதிரி நிறைய உங்களோட கேங்கே வந்து முஸ்பாதி கேங் அப்படின்னு சொல்றீங்க.
ம் ம்
ஸோ கண்டிப்பாக ஃபன்னுக்கு பஞ்சமே இருக்க போறதில்லை. ஸோ அந்த விடயங்களை பகிர்ந்து.
ம்
ஷூட்டிங்ஸ் டைம்லயுமே ஃபன்னா தான் இருக்கும். அதே நேரத்துல அந்த டேட்டுமே ஃபன்னா தான் போய் கொண்டு இருந்தது. எல்லாம் ஒரே நாள்ல இல்லை, எல்லாரும் ஒர்க்ல இருப்பாங்க நிறைய பேர். அந்த டைம்ல எல்லாம் சேர்ந்து அதுவே ஒரு மாசத்துக்கிட்ட எடுத்தாங்க.
ஒரு மாசம்
என்னடா கேமராமேனுக்கு ஒரு நாள் இருக்காது, அவர் வேற ஒரு ஒர்க்ல நிற்பார், இவர் ஒரு ஒர்க்ல நிற்பார், டிரெக்டர் ஒரு ஒர்க்ல நிற்பார், நாங்க ஒரு ஒர்க்ல நிற்கிறோம். அந்த ஒரு நாள் நடக்காது. அதுக்கு ஃபிக்ஸ் பண்றதே நாங்க முஸ்பாத்தியா தான் இருக்கோம் எங்களுக்கு. அதை ஃபிக்ஸ் பண்ணி அதை செய்து டிரெக்ட் பண்ணி நடிக்கிறது எல்லாம் முஸ்பாத்தியா தான் போய் கொண்டு இருக்கோம் எங்களுக்கு.
ம்
அது கிட்டத்தட்ட ஒன் மந்த் கிட்ட எடுத்தது. ஆனா அது சேர்த்த மண்டா ஒரு மூணு நாள் நாலு நாள் அப்படிதான் இருந்தது. ஆனா ஒன் மந்த் ப்ராசஸ் இருந்தது.
போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை மட்டும் ஒரு ஃபைவ் டேஸில் முடிஞ்சது. ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸில் முடிஞ்சது.
ஓகே
கிளிப்பெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு ஒன் மந்த் எண்டில் வந்துட்டு கிளிப் ஃபுல்லாக. நாங்கள் மேக்ஸிமம் ஒவ்வொரு ஒரு மந்த்தும் ஒரு ஒரு படம் ரிலீஸ் பண்ணணும்னு எங்கேஜ் ஆகி ஒர்க் பண்ணுறோம். ஆனால் எடுக்கிற இப்போ ஒவ்வொரு ஒரு படமும் போக போக குறையே இருக்கக்கூடாது தவிர கூடையாக போய் கொண்டிருக்கும். லைக் டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் ஆகி கொண்டிருக்கிறோம். ஸோ அதுக்கான ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையும் தேவை, அவுட்புட்டும் வேணும், வீடியோ அவுட்புட். ஸோ அதுக்காக ஒர்க் பண்ணுறோம் ஹார்டாக. ஸோ அதான் கொஞ்சம் டேஸ் ஆகுது. மற்றபடி ஒவ்வொரு மந்த்தும் நாங்கள் ரிலீஸ் பண்ண ட்ரை பண்ணி கொண்டு தான் இருக்கோம்.
ஓகே, சரி. அதை தா தாண்டி வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க எல்லாருமே நாங்கள் ஒரு டீமாக மூவ் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னும் பொழுது இந்த திரைப்படத்துக்கு, குறிப்பாக இந்த குறும் திரைப்படத்துக்கு வந்து ப்ரொடியூசர் வந்து வெளியில இருந்து நீங்கள் அப்ரோச் பண்ணீங்களா, இல்லை உங்களுடைய பட்ஜெட்டை போட்டு நீங்கள் வந்து இந்த படத்தை எடுத்து முடிச்சீங்களா?
ம்
முதல் நாங்கள் செய்கிற ஷார்ட் ஃபிலிம் எல்லாமே எங்களோட பட்ஜெட்டுக்கெல்லாம் இருந்தது. இப்போ எங்களோட அந்த டீமுக்குள்ளேயே முதல் எங்களோட ஒரு கொஞ்சம் அண்ணா அண்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறோம். அவையில் எங்களுக்கு இப்போ ஸ்பான்சர் இருப்பாங்க, ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கோம்.
ஓகே, இப்போ உங்களோட டேலண்ட்டை பார்த்து அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துட்டு இவங்க ஏதோ பண்ணிடுவாங்க, கண்டிப்பாக கொடுக்குற காசு வந்து பிரயோசனமாக இருக்கும் அப்படின்ற ஒரு ரீதியில் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணாங்களா?
ஆமாங்க போச்சு. ம் ஓ இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் என்றாலும் அது டெக்னீஷியன் ஆக்களுக்கு நாங்கள் எல்லாரும் நாங்களே எங்களை ஒரு ஒரு க்ரூ தான்.
இல்லை,
நாங்கள் சாப்பாடுக்கு தான் கூட நாங்கள்
அதுக்குள்ளேயே நாங்கள் எங்களுக்கு எந்த ஒரு நாங்கள் சாப்பிடுவோம், அதுக்கு மட்டும் தான் ஃபுட்டுக்கு மட்டும் தான் கூட எடுப்போம்.
வேற ஒன்றுக்கு நாங்கள் இருக்குது இல்லை. எங்களுக்கு குருவே நாங்கள் நார்மலாகவே எல்லாரும் ஒர்க் பண்ணுற ஆட்கள் தான். அவங்க ஒன்றுமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. That's our strength. அதுதான் எங்கள் ஸ்ட்ரென்த்.
அப்போ உங்களோட ஸ்பாட்டில் வந்துட்டு சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்த ஷூட்டிங் இருந்தால் நம்மளே இன்வைட் பண்ணிருங்க. இது பீட் பாக்ஸ். சரி, அப்படியே கேள்விகளை தொடரலாம். சரி, அப்படியே ஃபன்னாக போயிட்டு இருக்குது.
ம்
ஃபன்ன்றதை தாண்டி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னும் பொழுது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். குறிப்பிட்ட டைமுக்குள்ளே முடிக்கணும், குறிப்பிட்ட ஒரு பட்ஜெட் தான் இருக்கும், அந்த பட்ஜெட்டை மீறி அந்த படம் போயிடக்கூடாது. ஸோ அதெல்லாமே வந்து ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்கும். அந்த ஸ்ட்ரகிளுக்கையும் ஃபன் இருக்கிறது வேறு விஷயம், பட் அந்த ஃபன்னையும் தாண்டி அந்த ஸ்ட்ரகிள் தான் நம்ம மைண்டில் அடிக்கடி கிளிக் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
அது கூடுதலாக நாங்கள் பார்க்க அந்த ஷூட்டிங் நடக்குதாண்டா அந்த டைம் வெதரும் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அது போன அந்த இந்த படத்தில் முதல் ஃபர்ஸ்ட் ஷூட்டிங்கே எங்களுக்கு மழை வர துவங்கிட்டு, நாங்கள் அது டைம் பிந்தினாலும் எங்களுக்கு அந்த அந்த சீனுக்கான இது ஒன்று தேவைதானே, லைட்னஸ் ஒன்று இருக்கிறது தேவைதானே. அப்போ அதுக்காக நாங்கள் பெருசாக பார்க்கல. அது எங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, அந்த டைமுக்கு நாங்கள் செய்யணும் இல்லை, அது டக்குன்னா அடுத்த நாள் மாற்றிடுவோம். எங்களுக்கு கூடுதலாகவே அந்த ப்ரொடக்ஷனுக்கு அந்த காசு பெருசாக எங்களுக்கு காட்டிக்கொள்ளல. ஏன்னா எங்களோட டீம் தானே மொத்தமாகவே, நாங்கள் அதுக்கு பிரச்சனை வரையில.
ம்
வெதர் அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு இந்த ஷூட்டிங் டைமில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும்.
மற்றும்படி லொக்கேஷன் எல்லாம் நாங்கள் நாங்களாவே பார்த்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே ஒவ்வொரு ஒரு லொக்கேஷன் அமைப்போம்.
எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு
இப்போ எங்களுக்கு இது தேவைன்னா நாங்கள் எங்களோட குரூட்டை கேட்டோம்னா ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் செய்வினோம். ஸோ அந்த ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குன்றதால இப்போ வரையும் ஒரு நல்ல அவுட்புட் தந்து கொண்டிருக்கோம்னு நம்புகிறோம் நாங்கள்.
சரி, இதை தாண்டி வந்து டிரெக்டரோட கையாள்கை இந்த குறுந்திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக டிரெக்டர் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணார், அவரோட சேர்ந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்ன்றதை தாண்டி அந்த ஒரு ஸ்பாட்டில் வந்து அவர் ஒரு ப்ரொஃபஷ்னலாக டிரெக்டர் அப்படின்ற ஒரு பதவியில் இருக்கும் பொழுது அவருக்கு கீழே வந்து நீங்கள் ஒர்க் பண்ணும் பொழுது எப்படி இருந்து அவர் உங்களை எப்படி கையாண்டார், அதை தாண்டி வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் எங்கடா இவன் இவ்வளோ நாள் இருந்தான் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ அந்த விடயங்களை பற்றி பகிர்ந்து கொள்ளும்.
எங்களோட டைரக்டர் எப்பயுமே ஸ்ட்ரிக்ட் தான். ஃப்ரெண்ட்ஸை தாண்டி இந்த விஷயத்துல சரியான ஸ்ட்ரிக்டாக இருப்பார்.
ஷூட்டிங் டைம் ஷூட்டிங் டைம்னு வந்துட்டாண்டா அவனுக்கு அது தேவையாண்டவனே அவருக்கு தேவையாண்டதை கன்ஃபார்மாக எங்கிட்ட எடுத்து தான் விடுவோம்.
எடுத்துக்கொண்டேன்.
அதுக்கு நான் காமெடி எல்லாம் அந்த டைம் பண்ணி கொண்டிருக்கல, அது அவனுக்கு அது வேணும் என்றோன்னா அதை செய்தான் நான் வந்தாங்க. அதுக்கு டிரெக்டர் எங்களுக்கு உதவி நல்ல பெஸ்ட்டாக இருக்கும். அவருடைய க்ரியேட்டிவிட்டி நல்லா இருக்கும்.
ம்
எனக்கு இப்படித்தான் வேணுமென்ற ஒரு இது வேணுமென்றா அது எங்கிட்ட எப்படி எடுத்துருவாங்க. நான் அதை அது எங்களோட மூஞ்சில வெராட்டி, எங்களோட ஃபேஸில் அது வெராட்டியுமே அவரோட அது எனக்கு இதான் வேணும்னு எடுத்துட்டு வேறு ஏதாவது
ம் ம் அதை விட நல்ல இன்ஸ்பைரிங் திங்ஸ் நாங்கள் அவர்கிட்டேருந்து கற்றுக்கொள்கிறோம். ஒர்க் இது நாங்கள் லேர்ன் பண்ணுற இடத்தையும் தாண்டி ஒர்க் கண்டு வரைக்க அதில் ஒரு பங்க்சுவாலிட்டி இருக்கணும்னு நாங்கள் தெரிஞ்சு விட்றோம். அதை விட எங்களுக்கு ரிஹர்சல் இப்போ ஆஸ் அ மியூசிக் டைரக்டர் நானும் ஒர்க் பண்ண நானும் ஆக்ட் ஆக்ட் பண்ணுறேன்னா ஸோ அவர் எனக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார், இப்படித்தான் அந்த ஃபேஸ் இருக்கணும். அவரே ஆக்ட் பண்ணி காட்டுவார். அது தெரிய நான் மற்ற டைரக்டர்கள் செய்யணுமோனா அது எனக்கு அது புதுசாக இருந்தது. அவரே ரியலாக ஆக்ட் பண்ணி இந்த கேரக்டராக மாறி இப்படி வரணும், இப்படி ஒரு அவுட்புட் போகணும் எனக்குன்னு அதை கடைசி வரையும் எடுக்க வரையும் எங்களை வச்சு ஃபுல்லாக பார்த்துட்டு தான் விடுவார். ஈவன் அவர் ரிஹர்சலும் பார்க்குறவர் எங்களுக்கு five days two days three டேஸுக்கிட்ட அவர் ரிஹர்சல் பார்ப்பார். பார்த்துட்டு தான் நான் சரி இவர் இது இந்த கேரக்டர் போடுவோம்னு ஃபிக்ஸ் பண்ணுவேன். அது ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்குது. நாங்கள் லேர்ன் பண்ணுறோம். எனக்கு விஷயம் இப்படி தான் போவோம்னு ஒரு விஷயத்தை நாங்கள் லேர்ன் பண்ணுறோம். ஈவன் மியூசிக்காக இருந்தாலும் அப்படித்தான். இவருக்கு அதுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா உடனே தூக்கிடுவார், அதை வச்சிருக்கவே மாட்டேன். இன்னும் போகணும் இன்னும் போகணும், நீ கொஞ்சம் அதில் மீனாக்கணும் என்ன என்ன மோட்டிவேட்டை தாண்டி ஒரு வேர்ட் இருக்குதுன்னா அது எங்கள் டைரக்டர் வந்து நாங்கள் படிச்சு கொண்ட விஷயம் பண்ணுறோம். மோட்டிவேட்டை தாண்டி ஒரு விஷயம் எங்கள் டைரக்டர்.
ஓகே, சரி, நீங்கள் சொல்லியிருந்தீங்க இசையமைப்பாளரை தாண்டி இந்த திரைப்படத்தில் நான் நடிச்சும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த இசையமைப்பாளர்ல இருந்து இந்த நடிகர் அப்படின்ற பரிமாணம் எப்படி இருந்தது? ஸோ நீங்கள் சொல்லியிருந்தீங்க டிரெக்டர் சொல்லி கொடுத்தாலும் கூட உங்களுக்கு அந்த ஃபேஷன் நான் நடிக்கணும் அப்படின்ற அந்த ஆர்வம் இப்போ வந்து
அந்த பார்த்துக்கோ. இந்த ஓசிபியில் ஒரு இவர் ஒரு சீன் நடிச்சுக்கிறார். அதை பார்த்தாலே புரியும் இசையமைப்பாளர் ஆக்டராக. அது அந்த அதை இசையமைப்பாளர் பார்க்க நாங்கள் பார்த்த வரைக்கும் இசையமைப்பாளர் கூட நல்ல வடிவ ஆக்டிங் பண்ணுவாங்க. அது நேச்சுரலாக ஒரு ஆக்டிங் இருக்கு ஆளுக்கு.
அது நானா நடிட் பண்ணுறதை விட இந்த டைரக்டர் இன்ஸ்பிரேஷன். அவர் அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு இதுதான் வேணும் எனக்கு, இப்படி ரியாக்ட் பண்ணுண்டு அவர் அந்த ரியாக்ஷன் காட்டுவார் எனக்கு. ஸோ நான் அதை கொப்பி பேஸ்ட் தான், மற்றபடி நானா ஒன்றும் இல்லை.
பேசிக்கலி எனக்கு பெருமெல்லாம் பிடிக்காதுப்பா அந்த மாதிரி ஒரு மைண்ட்.
அப்படித்தான்
சரி, ஓகே, அது என்னதான் இருந்தாலும் கூட அந்த எங்களுக்கு அந்த அந்த ஒரு அது என்ன சொல்றது ஒரு கம்ஃபர்ட் சோன் இருக்கும் பொழுது அந்த விடயம் உங்களுக்கு கிரியேட் ஆகுதா, அல்லது அடுத்தடுத்த சான்ஸ் உங்களுக்கு அடுத்த திரைப்படங்கள்ல வேறு டைரக்டர்ஸோட கமிட் ஆகும்போது உங்களுக்கு ஓகே நீங்க ஆக்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்களா?
ஒரு திறமை இருக்கு. எங்களை பொறுத்தவரை நாங்கள் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஃபியூச்சர்ல மேபி வந்தா பார்க்கலாமா. நான் இப்போ வரையும் வரையில.
அப்படிலாம் சொல்லிடாதீங்க.
ஸோ இல்லை, நாங்கள் ஒரு குரு தான். இப்போ நான் வந்து எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. மேபி காருக்கு இருக்கா
எனக்கு எங்கள் டீம்ன்ற ஒரு டீம் ஒன்றுக்கு இருக்கிறோம்.
டீம் ஒரு விஷயத்துக்குள்ள நாங்கள் வந்தா ம் தொடங்கினா
ஏன்னா நாங்கள் டீமாக தான் தொடங்கினாங்க. அப்போ எல்லாத்துலேயும் ஜேர்னியாக போயிருக்கு எங்கள் டீமாகவே போக மாட்டோம் ஒரு தான் மைண்ட் செட்.
இல்ல, இப்ப அடுத்தடுத்த டைரக்டர்ஸோ அடுத்தடுத்த படைப்புகளோட கமிட் ஆகும் பொழுது அங்க கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், அங்க கிடைக்கக்கூடிய எங்களுக்கான ஒரு விடயங்களை வந்து நாங்க எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல போடும் பொழுது அதுவும் எங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு
இருக்கு.
அதுவும் ஒரு
இன்புட்டா இருக்கும் தானே.
உண்மைதான், அது உண்மைதான்.
ப்ளஸ் பாயிண்டாக தான் இருக்கும்.
வாய்ப்பு
அது நாங்கள் இப்படித்தான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். நாங்கள் நாங்கள் ஒரு டீம், நாங்கள் வேறு யாரும் இன்வைட் பண்ணால் இன்னும் இப்போ வரையும் இன்வைட் பண்ண இல்லை.
ஓகே
மேபி இன்வைட் பண்ணால் நாங்கள் திங்க் பண்ணலாம். ஆனால் எங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒரு படம் ஒன்று வருமென்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இதில் நாங்கள் லேர்ன் பண்ணிட்டோம். ஒவ்வொரு வருஷமும் ஒரு படம் நாங்கள் தருவோம் என்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் இதுக்குள்ள இன்வால்வ் ஆகிருக்கிறோம். எங்களோட பேஷன் என்று பார்த்தா இதுதான் எங்களோட பேஷன்.
ஓகே, அதாவது தாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் மீசிய முறுக்கண்டு மாதிரி தாழ்ந்தாலும் விட்டாலும் நம்ம கிரிவு தான், இதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறீங்க.
ம் அப்படியா?
சரி, வாழ்த்துக்கள். அப்படியே வந்து ஆனால் இன்னொரு குற்றச்சாட்டுமே இருக்குது. குறிப்பாக ஈழ சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நான் இங்கே நேர்காணல் செய்திருக்கிறேன். அதில் வந்து ஒரு பாதி பேர் சொல்லுவாங்க, ஒரு சாரார் இருக்கிறார்கள், அவர்கள் குழுவாகவே மூவ் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு விடயத்தை நான் உங்கள்கிட்ட ஏன் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு வந்து பிகினர்ஸ் யாராவது உங்களுடைய படைப்புகளோட கைகோர்க்க தயாராக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய குழுவில் குழுவில் இணையறதுக்கு உங்களுடைய படைப்புகள் இணையறதுக்கு தயாராக இருந்தாலும் சரி, அதற்கான வாய்ப்புகளை நீங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியா?
அது கண்டிப்பாக கொடுப்போம்.
ம் கண்டிப்பாக.
ஏன்னா நாங்கள் அவையில் ஆக்ட் பண்ணி எங்களுக்கு அது ஒரு நல்ல ஆக்டர் விற்பாருன்னா நாங்களே அதை வேஸ்ட் பண்ணுவோம். நாங்கள் இந்த குழுவுக்காக கன்ஃபார்ம் எடுப்போம்.
ம்
அதே நேரத்தில் ஒரு ரெண்டு பேர் படைப்பு ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து செய்யறோம்ன்றாலும் அது பிரச்சனை இல்லை எங்களுக்கு. அதை நாங்கள் சேர்ந்து செய்வோம்.
ம்
அது ஏன்னா எங்களோட படைப்பு எங்களோட இள சினிமான்றது ஒரு நல்ல வேறு லெவலுக்கு ஒரு ஒரு லெவலுக்கு போகணும்னு நாங்கள் எதிர்பார்ப்போம். அப்போ அதால் சேர்றதுக்கு நாங்கள் இல்லை, குழுவில் சேரலாம், அது பிரச்சனை இல்லை.
ம் எதிர்பார்க்குறோம் நாங்கள் உருவாக்கலாம், உண்மையாகவே எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்க்கலாம், கூட எதிர்பார்க்கிறோம்.
ம்
அப்போ இந்த விடயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்ல ஆக்டர்ஸ்
இதை நாங்கள் வந்து என்ன சொல்றது, ஒவ்வொரு ஸ்கில் வந்து ஒவ்வொரு ஒரு விஷயங்கள்ல வந்து ப்ரூவ் ஆஃப் ஆகுது. அப்படி ஒவ்வொரு ஒரு பர்டிகுலர் பர்சன் வந்து எங்களோட விஷயத்துல வந்து ஷோ ஆஃப் பண்றதை நாங்கள் வந்து பெருமையாக நினைப்போம். ஈவன் அவர் வந்து எங்கிட்ட கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டார் என்று சொல்லி ஒரு பெருமையாக நாங்கள் எடுக்கிறோம். எங்களோட முசுபாத்து டீம்ல வந்து கற்றுக்கொள்ற ஒரு பெரிய விஷயம். இப்போ அதை நாங்கள் பெருமையாக எடுக்கிறோம்.
கூடுதலாக பார்க்க இந்த முஸ்பாத்தி இதுலேயே நானே ஒரு பிகினர் தான்.
ம்
ஓகே,
ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருந்தால் நானே ஒரு பிகினர் தான்.
பிகினர் தாங்க.
என்ன ஒரு ஆக்டில் நான் ஒரு பிகினராக இருக்கிறேன். அப்போ ஏக்க என்ன அது ஒரு எடுத்து கேட்க நாங்கள் அப்போ நான் ஃபர்ஸ்ட் பிகினராகவே போகிறோம் தான். அவ ஆல்சோ welcome பண்ணுறாங்க.
ம்
அதே மாதிரி நாங்கள் welcome பண்ணுவோம். வேறு
ம் ஆமாம்.
சரி, அப்போ நீங்கள் இதுக்கான காஸ்டிங் கோல்ஸ் அல்லது போனால் நடிகர் தேர்வு அந்த மாதிரி ஏதாவது வருங்காலத்தில் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறீங்களா, அல்லது இந்த படங்கள்லையும் நீங்கள் செய்திருக்கிறீங்களா?
என்னை பொறுத்தவரைக்கும் எங்கள்கிட்ட குரூவில் வந்து இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இப்போ அது டிரெக்டர்ஸ் ஒப்பீனியன் தானே. எனக்கு இந்த கேரக்டர் வேணுமா, நான் இந்த குரூவை தாண்டி வேணும்னு அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணாருண்டா. ஸோ நாங்கள் சம்டைம்ஸ் வந்து ஏதாவது ஒரு வழியில் பப்ளிசிட்டி பண்ணி எங்களுக்கு க இது தேவை, காசு தேவைன்னு நாங்கள் இது செய்வோம். இல்லாட்டி நார்மலாகவே இப்போ நோ கனவேர் இல்லை சினிமாவில் இருக்கிறாங்க, இப்போ நடிக்கிறார்கள், கனவேர் இருக்கிறாங்க, நாங்களே அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணுவோம். டக்குன்னு அந்த அண்ணா நடிப்பேன் நல்லாண்டு ஒவ்வொரு ஒரு பர்டிகுலர் பர்சன் இருக்கிறாங்க, மேபி நாங்கள் அவங்கள இன்வைட் பண்ணலாம் அவங்களோட படத்துக்கு. அப்படி தான் நாங்கள் ஏதாவது ஒரு ஆப்ஷன் செய்வோம். நாங்களா வர்றதை விட இப்படி செய்யறது ஓகே.
சரி, அப்படி இன்வைட் பண்ணும் பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய மூத்த கலைஞர்களாக இருக்கட்டும் சரி, வேறு நடிகர்களாக இருக்கட்டும் சரி, அவர்கள் எதிர்பார்க்கிற வீதம் என்ன மாதிரி இருக்குது?
ம்
குறிப்பாக சேலரியாக இருக்கட்டும் சரி, அல்லது போனால் வேறு எதுவும் ஃபெசிலிட்டிஸாக இருக்கட்டும் சரி, அவங்க ஒரு கண்டிஷன் இந்த மாதிரி எனக்கு கேரக்டர் சேஞ்ச் பண்ணுது, அந்த கேரக்டர் இந்த ஒரு கதை ஸ்டோரிக்கு இருக்கும், பட் அவங்க சொல்லுவாங்க எனக்கு இது கேரக்டர் ஓகே, பட் இந்த ஸ்டோரி எப்படி மாற்றுங்க, அந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள்?
ம் ம்
இது கூடுதலாகவே நான் டிசைட் பண்ண வேண்டியது டிரெக்டர் டிரெக்டர் தான் டிசைட் பண்ண.
டைரக்டர் தான் அது அவர்கிட்ட ஒப்பீனியன்.
அவர் தான் அவர்கிட்ட மைண்டில் இருக்கிற ஒப்பீனியனை தான் படத்தை தான் படத்தில் கொண்டு போகிறேன், கிரியேட்டிவிட்டி தான் படத்தை கொண்டு போகிறேன்.
எங்களை டைரக்டர் கதையை இது செய்ய மாட்டார்.
அப்போ அவருக்கு அந்த கேரக்டருக்கு இந்த கேரக்டருக்கு வேறு தான் சரியாக இருந்தால் அதை தான் பார்ப்போம்.
ம் அவர் தான் பார்ப்போம்.
அவர் தான் பேஸ் பண்ணி அது டிரெக்டரோட ஒப்பீனியன் அதுதான் அதுவே எக்ஸ்பிளைன் பண்ண
ம் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டோம். ம் அவர் தான் ஃபிக்ஸ் பண்ணுவார். அவரே ஒரு மைண்ட், இப்போ நீங்கள் ஒரு ஸ்டோரி ரைட் பண்ணிக்க இந்த டிரெக்டர் நான் இவனை போட்டால் நல்லா இருக்குமென்ட்டு ஒரு மைண்ட் செட்லாம் எழுதுவார். அது உங்களே எங்களை சொல்லுவார், இவனை போடுவோம்னா இவனை போட்டு எழுதுவோமா, அப்படி ஒரு ஐடியா இருக்கேக்க நாங்கள் எல்லாம் அதில் இன்வால்வ் ஆகணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டோம். அவரே அவரே ஒரு ஜட்மெண்ட் எடுத்தால் ரைட் இவனை போடுவோம், அவரோட முதலே கேட்டுட்டு ஓகே ஆகிட்டு அப்புறம் தான் டிரெக்டர் எழுதுவார். டிரெக்டருக்கு அப்படி கிரியேட்டிவிட்டி இருக்கு. ஸோ அவரே அதை இது ஃபீல் பண்ணுவார்.
சரி, ஓகே. எல்லாத்தையுமே அப்படி டிரெக்டர் கிட்ட போட்டுட்டு அவங்க சமத்தா தப்பிச்சுட்டாங்க. சரி, ஓகே, இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் சரி, உங்களுடைய உறவினர்களாக இருக்கட்டும் சரி, என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க? ஸோ உங்களுக்கான ஒரு வரவேற்பு, உங்களுக்கான அங்கீகாரம் எப்படி இருக்கு இந்த ஃபிலிமை பொறுத்தவரை?
ஒரு சொல்ல போனால் அந்த படம் ஷார்ட் ஃபிலிமை பார்த்துட்டு என்ன அந்த கேரக்டருக்கு உண்மையான ஜட்ஜ் பண்ணுறது, அந்த உண்மையான ஜட்ஜ் பண்ண சொல்லல, அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரியே நான் இருக்குன்னு சொல்ல மாதிரி கூட பேர் சொல்கிறாங்க.
ம்
அந்த கேரக்டருக்கு சரியா இருக்கு, இதில் அது அந்த கதையை உண்மையாண்டு நிற்கிற மாதிரி சில நேரத்தில் இருக்கு.
ம் அது கொஞ்சம் கில்ட்டியா இருக்கு போல.
கதை கில்ட்டியன் இல்லை, எனக்கு அது ஃபன்னாக இருக்கு. என்னடா அவங்க சொல்லி காமெடி கடைசியில் காமெடியாக முடிஞ்சது தானே.
கடைசி நல்ல இதில் கொண்டு போயிட்டு நல்ல ஒரு இதாக கொண்டு போயிட்டு கடைசியில் காமெடியாக மாற்றி சீரியஸாக கொண்டு போயிட்டு அது கடைசியில் காமெடியாக மாற்றினேன்.
நல்ல நல்ல ஒரு கதை காமெடி.
ஒரு ஒரு காமெடி ஃபிலிம் தான் அது, உண்மையாகவே ஒரு காமெடி ஃபிலிம் தான். என்ன தொடங்கின பிகினிங்லேயே காட்டாமல் எண்டில் காட்டிட்டேன் நாங்கள் அந்த காமெடி. அவ்வளோதான் விஷயம்.
ஓகே, இப்போ காமெடி என்னும் பொழுது எங்களுக்கு இயற்கையாக வாரது ஒரு விதம். அதை தாண்டி வந்து இந்த ஸ்கிரிப்ட் வரும் பொழுது அந்த காமெடிக்கான இமோஷன்ஸ் இதுகளை கொண்டு வரது எப்படி இருக்குது?
ம்
இந்த உங்களுக்கு குறிப்பாக எனக்கு ஒரு கேள்வி இருக்குது, இந்த காமெடி நடிகர்கள்ட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லியே. ஸோ இது என்ன மாதிரி அந்த ஸ்பாட்ல வந்து நாங்களை சிரிக்க வைக்கிறீங்க? ஸோ அந்த அளவுக்கு அதை இப்போ நேச்சுரலாக சொல்றது வேறு விஷயம், ஆக்டிங் கண்டு வரும் பொழுது அந்த காமெடி, அந்த என்ன சொல்றது, அந்த ஷூட்டிங் ப்ரெஷர், அந்த டென்ஷன், அது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு காமெடி பண்றது அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ரகிளான விடயம்.
ம்
ஸோ அதை எப்படி நீங்க கையாளுறீங்க, எப்படி அந்த விடயத்தை நேச்சுரலாகவே கொண்டு வாரீங்க?
அது நாங்கள் கூடுதலாக இல்லை, டிரெக்டர் சொல்லுவார் இப்படி நடிங்க உண்டு அவருடைய மைண்ட் செட்டில் இப்படி வந்தால் இப்போ அவர் ஏற்கனவே ஒரு மாதிரி தான் ஒரு வியூவர்ஸ் மாதிரி தான் யோசிப்பார். என்ன சொல்றது, இப்படி நடித்தா உனக்கு எனக்கு சிரிப்பாக தான் இருக்க மாட்டேன், எங்களை பார்க்க நான் ஒன்று நடித்தேன் செய்தான் யோசிப்பேன், அதுலேருந்து தண்டை காமெடி வந்துடும். கூடுதலாகவே எங்களை பார்த்து சிரிக்க அந்த செய்தாண்டா சிரிக்கவே இருந்தா அப்போ அது ஒரு நார்மலாகவே காமெடியாக வந்துடும் எங்களுக்கு. இல்லை
சரி, அதை தாண்டி வந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களுடைய படம் சார்ந்த என்ன விடயத்தை சொல்ல வாரீங்க மக்கள்கிட்ட? க கண்டிப்பாக ஏதாவது ஒரு கருத்தை சொல்ல வந்திருப்பீங்க.
ம்
ஸோ கண்டிப்பாக இங்கே இருக்கிறவர்கள் எங்களுடைய படங்கள், எங்களுடைய படைப்புகளை ஆதரிக்கிற விதம் அப்படின்றது வந்து குறைவாக இருக்கின்றது. அது அவர்களை குறை சொல்வதற்கு இல்லை, இருந்தாலும் உங்களுடைய கலைஞர்களாக நாங்கள் அவர்கள்ட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை அப்படின்னும் பொழுது நீங்கள் என்ன விடயத்தை வைக்க போறீங்க?
இப்போ நாங்கள் மட்டும் இல்லை, இப்போ ஈழத்து கலைஞர்கள் கனவேர் வந்து அவங்களோட படைப்புகளை உருவாக்கி உருவாக்கி கொண்டு தான் இருக்கணும், தொடர்ந்து உருவாக்கி கொண்டு தான் இருக்கணும். அது ஒரு பிள்ளைய ஒரு வருஷம் வயிற்றுல வச்சு பெற பெற மாதிரி தான் ஒவ்வொரு கலை ஒவ்வொரு படைப்பும் வருது. ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு படம் கொடுக்குறது ஒரு பெரிய விஷயம். அதில் எத்தனையோ பேர்ட்ட உழைப்பு பின்னுக்கு இருக்குது. உங்களுக்கு ஸ்க்ரீனில் பார்க்குறாக்களை தவிர பின்னுக்கு வேலை செய்கிறாக்கள உழைப்பு கணக்கு இருக்கு. ஈவன் நாங்களும் அப்படித்தான். ஸோ இது நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதால எங்களுக்கு தெரியலை, இன்னும் அந்த கடின உழைப்பு என்னென்னு தெரியலை. எதிர்காலத்தில் வந்து எங்களுக்கு தெரிய வரும். இப்போ இந்தியா சினிமாவுக்கு நீங்கள் கொடுக்குற அதே ஆதரவை வந்து எங்கள் உங்களோட பிள்ளைகளை எங்களையும் நினைத்து, அதாவது ஈழ சினிமாவில் ப உருவாக்குற ஒவ்வொரு படைப்புக்காரர்களையும் நினைத்து நீங்களும் எங்களுக்கு ஒரு ஆதரவு தரணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இல்லை, அதாவது எந்த படைப்பு உருவாக்கினவங்கள்டையும் நாங்கள் போய் கேட்டாலும் அவங்க வந்து பொதுவாக சொல்கிறது மக்கள் வரவு குறைவு, மக்கள் வரவு குறைவு. இதே நாங்கள் வந்து இந்திய சினிமா கொடுக்குற வரவேற்பு வந்து மிக பெருசு. அது நானாவும் சொல் நானாவும் இருக்கலாம், அது யாராவும் இருக்கலாம். ஓ, இப்போ நீங்கள் அந்த படம் பார்க்க போறீங்க, நீங்கள் எங்களுக்கும் ஒரு ஆதரவு தரலாம். ஏன்னா நாங்களும் உங்களை பிள்ளை, நாங்கள் வந்து எங்களோட கலைத்திறமையை நாங்கள் வெளியில் கொண்டு வந்து ஒரு எங்களுக்கும் ஒரு தனி ஒரு சினிமாவை உருவாக்க நாங்கள் முயற்சி செஞ்சு வரோம். பொதுவாகவே நான் சொல்கிறேன், எல்லாரும் தான் படைப்புகள் உருவாக்குற எல்லாருமே தங்களுக்குன்ற ஒரு ஒரு அடிப்படையான ஒரு இதை சினிமாவை வந்து உருவாக்குறது சரியான முயற்சி செஞ்சு கொண்டிருக்கணும். அந்த இடத்துல வந்து அழுது அழுது முயற்சி செய்யணும். உண்மையாகவே அவங்க கனவே கண்ணீரோட போயிருக்காங்க படத்தை படத்தை உருவாக்கிட்டு மக்கள் வரவில்லை. இப்போ நீங்களும் எங்களை ஒரு புள்ளியா நினைச்சு இது எங்கட படம் நீங்கள் நினைச்சு எல்லாரும் ஒவ்வொருத்தரும் வந்து எங்களுக்கு ஒரு உதவி தரணும் என்று நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன் எங்களோட மக்கள்கிட்ட.
சரி, அந்த வகையில வந்து நீங்க சொல்லுங்க, அதை தாண்டி வந்து இந்த படம் உங்களுக்கு நிறைய விடயங்களை கற்றுக் கொடுத்துருக்கும். ஒவ்வொரு திரைப்படங்களும் ஒவ்வொரு படைப்புகளும் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் லெவலை கூட்டிகிட்டே போகும். ஸோ குறிப்பாக இந்த ஒரு திரைப்படத்திலிருந்து, இந்த குறுந்திரைப்படத்திலிருந்து உங்களுடைய அடுத்த பரிமாற்றம், உங்களுடைய அடுத்த பரிணாமம் அப்படின்னும் பொழுது என்ன விடயத்தை சொல்வீங்க?
நாங்கள் இப்போ ஒரு நாங்கள் ஒரு முடிவெடுத்து தான் இதுக்குள்ள இறங்கினாங்க. ஒரு ஒரு ஆறு படம் ஏழு படத்தோட வந்து நாங்கள் அதாவது தியேட்டர் படத்துக்கு உருவாக்குறது தான் எங்களோட ஒரு அடிப்படை கனவே. ஆறு படத்தில் நாங்கள் ஒரு ஏழு ஆறு படத்தில் நாங்கள் லேர்ன் பண்ணிட்டு எட்டாவது படம் வந்து எங்களோட தியேட்டர் படமாக இருக்கணும்னா இறங்கினாங்க. அது வந்து இப்போ அதில் வந்து நாங்கள் நாலாவது படத்தை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு படமோ மூன்று படம் வந்து டிரெக்டர் ஒப்பீனியனில் இருக்குது எதிர்காலத்தில். இப்போ அடுத்தடுத்த படங்கள் இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளே ரெண்டு படம் விடுறதுக்கு நாங்கள் யோசிச்சிருக்கிறோம். ஒரு படம் டிசம்பருக்குள்ளே பெப்ரவரிக்குள்ளே இன்னொரு படம் விடுறதுக்கு யோசிச்சிருக்கிறோம். ஸோ அதால் நாங்கள் அதை முடிச்சு கொண்டு அடுத்ததாக நாங்கள் தியேட்டர் ஸ்க்ரீனிங் படம் தான் நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். உண்மையாகவே நாங்கள் வந்து இப்போ ஒரு குழுவாக இயங்குறதால எங்களுக்கு வந்து பெரிய பெரிய இந்த ப்ரெஷர்ஸ் தெரியல. உண்மையாக இப்போ நாங்கள் ஒன்று ஒரு விஷயத்துக்காக எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒருத்தர போய் நிற்க தான் எங்களுக்கு தெரியும் அதுண்ட உண்மையான ஒரு ஒரு மகத்துவம் தெரியும் எங்களுக்கு. எடிட்டர் எங்கள்கிட்ட இருக்கிற, மியூசிக் டைரக்டர் இருக்கிற, ஆக்டர்ஸ் எங்களுக்கு இருக்கணும், எல்லா எல்லாம் இருக்கிறனால எங்களுக்கு தெரியல உண்மையாகவே ஒரு ஒரு விஷயம். ஆனால் நாங்கள் இதை வந்து சினிமாவை எடுக்க போய்க்க எங்களுக்கு கட்டாயம் கிணவேற்ற உதவி தேவை. அதை எக்ஸ்பெக்ட் பண்ண இன்னும் நாங்கள் அதுக்கு போயில, நான் அதுக்குள்ளே போய் கொஞ்சம் அடி கொண்டோம்னு நமக்கு தெரியும் எனக்கு. நாங்கள் அது
கன்ஃபார்ம் இருக்காது. அதுக்கு அதுக்குத்தான் அந்த அடி வாங்க போறோம்ன்றான்னு சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இப்போ எங்களை பேஸ்மெண்ட்லேயும் சரி எங்களையும் சரி ஸ்ட்ராங்காக வச்சு கொண்டிருக்கோம்.
ஸ்ட்ராங்காக வச்சு கொண்டிருக்கிறோம்.
சரி, உங்களுக்கு என்ன விடயங்கள் இதுல இருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி?
எனக்கு பிரச்சனை, நான் கூடுதலாகவே பிகினர் சொன்னேன், ஆக்டரில் ஒரு பிகினராக இருக்கிறேன். அதுலேருந்து இப்போ தொடக்க ஃபர்ஸ்ட் இந்த ஃபிலிம் தான் எனக்கு கூட கூடுதலாகவே ஃபர்ஸ்ட் ஃபிலிமாக இருக்கும். அதுலேருந்து நான் ஃபர்ஸ்ட் ஆக்டராக வரைக்கும் நான் எப்படி ஆக்டிங் பண்ணணும், ஒரு ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் என்னென்னு வரணும்னு யோசனை. அதில் ப்ரொடக்ஷன் மேனேஜராக ஏற்கனவே த்ரீ ஃபோர் உங்களோட ஃபிலிம்ல இருந்து தொடக்கத்துலேருந்து நான் ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருக்கிறேன். எனக்கு அதுலேருந்து கூடுதலாக லேர்ன் பண்ணுறதுன்றா நான் எப்படி ஒரு ப்ரொடக்ஷனை அந்த ஒரு டீம் எப்படி கொண்டு போகிறதுன்றதுக்கு எனக்கு ஒரு நாலேஜ் தண்டு வந்து
சரி, இப்போ உங்களுடைய கேரக்டர் ஒன்று கொடுக்கும் பொழுது நீங்கள் என்ன மாதிரி யோசிச்சீங்க? இந்த கேரக்டர் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குமா, இதுக்கு நான் உண்மையாக இருக்க இயலுமா, இதற்கான ரிஹர்சல்ஸ் அண்ட் இதுக்கான ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன விடயங்களை மேற்கொண்டீங்க?
கூடுதலாகவே ரிஹர்சல்னு சொல்லியிருக்க டிரெக்டர் எங்களுக்கு முதல்ல தொடக்கிட்டார். அதை வந்து எனக்கு அவரே சொன்ன இந்த கேட்க இந்த ஃபிலிமுக்கு நீங்கள் தான் நீ தான் ஓகே, உன்னோட கேரக்டர் சூட்டபுளாக இருக்குன்னு சொல்லியிருக்க. சரி ஓகே, நாங்கள் சரி ட்ரை பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி எப்படியெல்லாம் தான் இப்போ ட்ரை பண்ணி பார்க்க எனக்கும் ஓகே சாட்டிஸ்ஃபை, ஃபுல் சாட்டிஸ்ஃபை. ஏன்னாண்டா நான் அதில் படத்தில் ஃபுல்லாக இந்த கேரக்டர் அது ஃபுல்லாக தெரியுது. இந்த படத்துக்கு ஏற்ற ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த படத்துக்கு நான் சரியாக இருப்பேன்னு எனக்கு தோணுச்சு. ஓகே, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அதில்.
ஓகே, நீங்கள்?
நான் வந்து இப்போ ஜேர்னல் படி பார்க்க நான் ஒரு ஒரு மூன்று ஜேர்னல் நாலு ஜேர்னல் படம் செஞ்சுட்டேன் எங்களோட டிரெக்டரோட. அவர் தான் என்னை இன்ஸ்பயர் பண்ணது. நான் வந்து பிகினிங்கில் வந்து ஃபோனில் மியூசிக் பண்ணி ஷார்ட் ஃபிலிம் வந்து கம்போஸ் பண்ணேன். ஃபுல்லாக என்டையர் பேக்ரவுண்ட் ஸ்கோர் நான் ஃபோனில் தான் பிகினிங்கில் செஞ்சேன். அவர் தான் என்னை மோட்டிவேட் பண்ணி நீ ஸ்டூடியோ போடு ஸ்டூடியோ போடுன்னு என்னை வந்து மோட்டிவேட் பண்ணேன். ஸோ அதுக்கு பிறகு வந்து அவரோட சேர்ந்து நான் ஃபோர் ஃபிலிம்ஸ் செஞ்சுட்டேன். ஒவ்வொரு ஒரு ஃபிலிம்லையும் வந்து ஒவ்வொரு ஒரு இன்ஸ்பிரேஷன். நீங்கள் ஒவ்வொரு இந்த ஃபிலிமுக்கு இந்த மியூசிக் தான் சரியாக வரும், இந்த ஃபிலிமுக்கு இந்த மியூசிக் தான் அதை வந்து சப்போர்ட் பண்ணணுன்ற ஒரு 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 ஐடியாவை வந்து டிரெக்டர் வந்து எனக்கு தந்தவர். அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை வந்து எனக்கு ரிதம் மூலமாக இல்லை வாயால் வாசிச்சு காட்டியே சொல்லுவார். பிறகு நான் அதை வந்து கம்போசிங்கில் கொடுப்பேன். அது ஒரு சவாலாக தான் இருந்தது எனக்கு. டிரெக்டர்கிட்ட சாட்டிஸ்ஃபை சாட்டிஸ்ஃபை பண்ண வைக்கிறது ஒரு சவால்.
சரி, ஓகே. அதை தாண்டி வந்து இந்த திரைப்படங்கள், குறுந்திரைப்படங்கள், ஷோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்துட்டு இந்த குறும்புத்தனங்களுக்கு எப்பயுமே பஞ்சம் இருக்கிறது இல்லை. குறிப்பாக நாம் ஒரு சீனை வந்து சின்சியராக நடிச்சிட்டு இருப்போம். கேமராக்கு முன்னாடி டிரெக்டர் கூட நின்றுட்டு இருப்பாரு. ஸோ டிரெக்டர் நம்மளை ஸ்ட்ரிக்டாக பார்த்துட்டு அது அந்த அங்கோட கரெக்ஷன் பார்த்துட்டு இருப்பார். அதுக்கு பின்னாடி ஒருத்தன் வந்துட்டு நமக்கு கிண்டலாக நக்கல் பண்ணிட்டு போயிடுவான். அதை எப்படி சமாளிக்கிறேன்னு தெரியாத ஒரு மூமெண்ட்ஸ் வந்து நிறைய பேருக்கு உருவாகிறது வழமை. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் நடந்திருக்கா?
நிறைய திறன் வந்திருக்கு. இது அது கேமராமேனும் அங்கே டிரெக்டர் பார்த்து கொண்டு இருப்பார். பின்னுக்கு எங்களை எல்லாம் ஃப்ரெண்ட்ஸான கூடுதலாகவே எங்களுக்கு அவங்களும் அதுல இருந்து இருக்கிறது ஆக்டிங்கை டக்குன்னு சிரிக்க, அது எங்களுக்கு டக்குன்னு சிரிப்பு.
குருவா அடிக்கும்.
அந்த டைம் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு அது திருப்பி போச்சு, திருப்பி ரீடேக் ரீடேக் வரைக்கும் டிரெக்டர் போய் அவன் பேசுவான், டக்குன்னு உடனே பேசுவான், ஒழுங்கா நடிகடா. ஆனா பின்னுக்கு அவன் எங்களுக்கு சிரிப்பு காட்டி கொண்டு கேட்க அந்த மைண்ட்ல சிரிப்பு வந்தோடனே ஆ சரி ஓகே கொஞ்சம் திருப்பி வேணும். அதுக்கு அதுக்கு டைம் எடுக்கும் ஒரு பத்து நிமிஷம் திருப்பி அது கேரக்டருக்கு திருப்பி வர்றதுக்கு பயங்கர கஷ்டப்பட்டுக்கிறாங்க அந்த டீமோட.
அது வேற வேற நார்மல் டீம் அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்க முஸ்பாத்தி கேங் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா இந்த வத ஃபன்னுக்கு பஞ்சம்
அது எங்களோட
அது உண்மை.
இருக்கிறதுல.
ஆக்டிங்க ஆக்டிங்கே திருப்பி நாங்கள் எப்படி பண்றோமோ அது பின்னுக்கு அதுங்களுக்கு பண்ணி காட்டுவாங்க. அப்ப அதை பார்க்க எங்களுக்கே சிரிப்பு இருக்குங்க.
சரி, அப்படி செய்து காட்டுற அந்த ஆள் யாரு?
ஏபி என்ற ஒருத்தர் இருக்கு, அவர் தான் எல்லாத்திட்ட எல்லா எல்லாத்த கேரக்டரையும் அப்படியே செஞ்சு காட்டிடுவார்.
ஓகே.
அவன் தான் எங்களை சிரிக்க வைக்கிறது. எல்லா எங்களை குருவிலேயே அவன் தான் சிரிக்க வைப்பான். நாங்கள் என்ன ஆக்ட் பண்ணாலும் அப்படியே ஆக்ட் பண்ணி நாங்கள் கேமராக்கு முன்னாடி சிரிச்சு விட்ருவோம். ஒன்று நாங்கள் அவனை பேசுறதே கேமரா பார்த்தாலும் டிரெக்டர் பேசுவார், சிரிச்சாலும் டிரெக்டர் பேசுவார். அவன் தான் எங்களை அந்த கேரக்டர் எங்களை ஜோக் பண்ற கேரக்டர்.
சரி, இதை தாண்டி அடுத்து உங்களோட ஃபிலிம், அதாவது உங்களுடைய குழு சார்ந்த ஒரு ஃபிலிம் எடுக்கணும், இந்த ப கதையில வரணும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் இப்போ டெரராக இருக்கட்டும் சரி, ஹொரராக இருக்கட்டும் சரி, அந்த மாதிரி நீங்கள் என்ன மாதிரி ஒரு டைப்பில் படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆசை?
எங்களுக்கு வெற்றிமாறன் சார் மாதிரி சாரோட ஒரு ஒரு கதைக்களம் மாதிரி ஒரு கதைக்களத்தை உருவாக்கணும்ன்ற ஒரு ஆசை இருக்கு, டிரெக்டருக்கும் இருக்குன்னு நான் நம்புறேன். என்ன டிரெக்டருக்கு நான் இத்தனை தடவை எக்ஸ்பெக்ட் பண்ண எக்ஸ்பிரஸ் பண்ணி நான் இப்படி ஒரு படம் செய்வேன், நாங்கள் ஒரு புதுசாக ஒன்றை கொண்டு வருவோம், நாங்கள் ஈழ சினிமாவில் இப்படி ஒரு கிராமம் சார்ந்த ஒரு விஷயத்தை கொண்டு வருவோம். டிரெக்டரும் ஒரு கதையை என்ன வச்சிருக்கிறார், என்னோட வந்து சொன்னவர். அது மேபி அது ஒரு பெரிய ஃபில்மாக வரும் மே நம்புறேன் நான். ஈழ சினிமாவில் ஒரு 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 சிறப்பாக கொண்டு வருவோம் நாங்கன்ட்டு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆஸ் ஒரு டீமாக வேலை செய்ய எந்த இடத்துலையும் வந்து தோல்வி என்று வந்ததில்லை. ஒரு குழுவாக வேலை செய்ய, நண்பர்களோட வேலை செய்ய, அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வெற்றியை பெறுவோம்னு நம்பிக்கை இருக்குது எதிர்காலத்தில் எங்களுக்கு.
கண்டிப்பாக நல்ல ஒரு சிந்தனை. குறிப்பாக வந்து ஒரு கிராமம் சார்ந்த ஒரு பின்தங்கிய இடங்களை சார்ந்து நாங்கள் படங்கள் எடுக்கும் பொழுது அந்த கிராமங்கள் அந்த இடங்களுக்கான அங்கீகாரங்கள் வந்து கண்டிப்பாக அந்த கலை படைப்புகளின் ஊடாக வந்து கிடைக்கிறது.
ம் ம்
தென்னிந்திய சினிமாவில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம்.
ம்
அந்த ஒரு முயற்சியை நீங்கள் நீங்களும் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்
ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு விடயத்துக்காகவே வாழ்த்துக்கள். குறிப்பாக வந்து இந்த மாதிரி நிறைய கதைகள், நிறைய விடயங்கள் தென்னிந்தியாவிற்கு நிகராக அதையும் தாண்டி பல கதைகள் நம் நாட்டிலேயுமே இருக்கின்றது.
நம்ம
அந்த விடயங்களை நீங்கள் வெளியில கொண்டு வரும் பட்சத்தில் அதற்கான அங்கீகாரம் உங்களுடைய திறமைக்காகவும் உங்களுடைய படைப்புக்காகவும் மக்களிடத்துல கிடைக்கும் அப்படின்றத நம்பிக்கை. அதை உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இந்த நிகழ்ச்சியினூடாகவும் எங்களுடைய சேனல் சார்பாகவும் உங்களுக்கு கூறிட்டு இந்த நிகழ்ச்சியில் எவ்வளோ நேரமே இணைந்து கொண்டு பலதரப்பட்ட விடயங்களை பேசி ரொம்ப ஃபன்னாக உங்களுடைய கேங்கை கேட்ட மாதிரி அப்படியே முஸ்பாத்தியாக பேசிட்டு போயிருந்தீங்க.
நன்றி.
ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அத்தனை நேயர் சொந்தங்களுக்கும் நன்றி. தொடர்ந்தும் நிகழ்ச்சிகளின் ஊடாக இணைந்திருங்கள். அடுத்த வாரம் இது போன்ற ஒரு திறமையான கலைஞர்களின் ஊடாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். ரொம்ப நன்றி நேயர்களே. வணக்கம்.
Go ahead, pray.